வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. இன்று நம்ம வீடியோவில் நம்ம கிராமத்து சமையல், பாட்டி வைத்தியம் இது ரெண்டுலேயுமே முக்கிய இடம் வகிக்கும் ஒரு அற்புதமான காய்கறி, அதுதான் சுண்டைக்காய். அதை பற்றி பார்க்க போகிறோம். சின்ன காயின்னு குறைச்சி மதிப்பு போட்டுறாதீங்க. ஆனால் இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா அளவே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த சுண்டைக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்ச்சத்து, இரும்புச்சத்து, calcium, potassium, phosphorus, antioxidants, vitamin A, vitamin C, vitamin B complex, flavonoids and alkaloids, protein, magnesium, இவ்வளோ சத்து இந்த சுண்டைக்காயில் நிறைஞ்சிருக்குது. இந்த சுண்டைக்காயோட 12 முக்கிய மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா ரத்த சோகையை சரி செய்யும், அதாவது அனீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுண்டைக்காயில் இரும்புச்சத்து அதிகம் இருக்கிறதுனால ரத்தம் விரைவில் உருவாக உதவும். பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அட்டகாசமான செரிமானத்துக்கு இந்த சுண்டைக்காய் பயன்படும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால அஜீரணம், வாயு, வயிற்று வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணி மலச்சிக்கலையும் நீக்கும். குறிப்பாக இதில் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால பிபியை சமநிலையில் வச்சுருக்கோம். ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த காய் தான் இந்த சுண்டைக்காய். சுண்டைக்காயில் இருக்கிற சிவப்பு ஆல்கலாய்ட்ஸ் ரத்த சர்க்கரையை மெதுவாக குறைக்கும். அதனால் டயபெட்டிக் சுகர் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த காயை சூப்பராக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆயுர்வேதத்தில் சுண்டைக்காய் அஜீரண நோய்களுக்கு ஒரு முக்கிய மருந்தாக கருதப்படுது. மேலும் இந்த சுண்டைக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால கல்லீரல் நச்சுகளை சுத்தம் செய்யும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து லிவரை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. மேலும் இந்த சுண்டைக்காயில் ஆன்டிசெப்டிக் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் சக்தி இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளோட உடலை இன்ஃபெக்ஷன்லேருந்து காப்பாற்றுறதுக்கு பயன்படுது. குறிப்பாக பூஞ்சை, பாக்டீரியா தொற்றுகளை தடுக்கும். அடுத்து மலேரியா, டெங்கு, டைபாய்டு இந்த மாதிரி காய்ச்சலுக்கு இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம சாப்பிட்டோம்னா ரத்த அணுக்களை அதிகமாக பாதுகாக்கிறதுக்கு இந்த சுண்டைக்காய் ஹெல்ப் பண்ணும். மேலும் இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் மற்றும் பற்களை வந்து வலுவாக்கும். அடுத்து இதில் வந்து விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால உடல் சோர்வை குறைத்து தினசரி நம்மளோட எனர்ஜியை வந்து அதிகரிக்கும். அடுத்து இதில் முக்கியமாக விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து க்ளோவாக வச்சுருக்கோம். அதே மாதிரி கருமை, முகப்பரு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குறைக்கும். மேலும் முடியை வந்து ஸ்ட்ராங்காக்கும், முடி கொட்டுதல் பிரச்சனையும் குறைக்கும். அடுத்து மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கும். இதில் இருக்கிற மெக்னீசியம் நரம்பு அமைப்பை காமாக வச்சிருக்கிறதுக்கு பயன்படுது. சரி, இந்த சுண்டைக்காயை எப்படி சாப்பிட்டா நன்மை அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டைக்காயை வத்தல் வச்சு சாப்பிட்லாம், சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்லாம், வேக வைத்து சட்னி செஞ்சு சாப்பிட்லாம், மீன் குழம்புல சேர்க்கலாம், சுண்டைக்காய் தூள் அரைச்சி வச்சு அதை அப்பப்போ இட்லி, சாப்பாடு இந்த மாதிரி கலந்து சாப்பிட்லாம். சுண்டைக்காயில் ரசமும் வச்சு சாப்பிட்லாம். தினமும் சிறிதளவு இந்த சுண்டைக்காயை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உடலோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சுண்டைக்காய் நமக்கு கிடைக்கிற இயற்கையின் ஒரு அற்புத மருந்து. ரத்த சோகை, வயிற்று நோய், இன்ஃபெக்ஷன், பலவீனம், பிபி, சுகரு, எத்தனை பிரச்சனைகளுக்கு எத்தனை நன்மைகள் தெரியுமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.